C S K real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோன்னா ரெட்ஹில்ஸ் சோழவரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி லோ பட்ஜெட்ல அடித்தட்டு மக்களும் வாழ்வாதாரத்தில் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்குங்கிற மக்களுக்கும் ஒரு நல்ல நோக்கத்தோட நாங்கள் பலதரப்பான விஷயங்களை நம்ம சேனல்ல கொடுத்துட்டே வரோம். என்ன காரணம்னா எல்லாரும் தனக்கான சொந்த வீடு அமைச்சுக்கணும், தனக்குன்னு ஒரு குடிசையாச்சும் போட்டு ஒரு வீடாச்சும் கட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எல்லா வித விதத்துலையும் நம்ம லேண்ட்ஸ் கொடுத்துட்டு வரோம். அதே சமயம் எல்லாருக்கும் எல்லா தரப்புலையும் நம்ம குளத்தூர், விநாயகபுரம், அதே சமயம் ரெட்ஹில்ஸ், ரெட்ஹில்ஸ் தாண்டி சோழாவரம், உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேண்ட்ஸ் கொடுத்துட்டு வரோம். நம்ம அந்த அடிப்படையில ரொம்ப ரேட்டு கம்மியில அடித்தட்டு மக்களும் கையில வச்சிருக்க உதா மக்களே உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா விநாயகபுரம், குளத்தூர் இந்த சரௌண்டிங்ல லீஸ்ல ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபா வச்சுட்டு நீங்க லீஸ்ல இருப்பீங்க. அது எத்தனை வருஷம் நீங்க இருக்க முடியும்? ஒரு குறுகிய காலம் மட்டும் தான் இருக்க முடியும். ஆனா உங்க சொந்த வீடு கனவு நிறைவேறவே நிறைவேறாது. என்ன காரணம்னா இங்க வந்து நீங்க ஒரு அறுநூறு எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டு உங்க கையில இருக்க பட்ஜெட்ல ரொம்ப குறுகிய பட்ஜெட்ல இருந்தாலும் இங்க ஒரு லேண்டை வாங்கி போடுங்க. ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா இருந்தாலே போதும், நீங்க வந்து வீடு கட்டிட்டு உள்ள வந்துடலாம். உங்க சொந்த வீடு கனவு நிறைவேறும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சரௌண்டிங் வந்து பாத்தீங்கன்னா மிக வேகமா வளர்ந்த ஏரியா. சோழாவரத்துடைய ஆன் ரோட்ல இன்னைக்கு சதுரடி மூணாயிரத்தி நூறுவாங்க. சோழாவரம் ஆன் ரோட்லேருந்து நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நம்ம ஆங்காடுல பாருங்க, வீடுகளுக்கு மத்தியில ரொம்ப வீடுகள் வந்து நிறைஞ்ச பகுதியில் வேகமாக வந்து வளர்ந்து வர்ற ஏரியாவில் ஒரு ரீசனான ரேட்டில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்துருக்க மக்களே. சதுரடி விலை வெறும் ஆயிரத்தி இரநூறுபா. அறுநூறு சதுரடி வாங்கினீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா. தொள்ளாயிரம் சதுரடி வாங்கினா பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. ஆயிரத்தி இரநூறு சதுரடி வாங்கினா பதினாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாங்க. இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களும் லேண்டு வாங்கணும், எல்லா தரப்பு மக்களும் தன்னோ தன்னோட சொந்த வீட்டு கனவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஏன்னா என்ன காரணம்னா அடித்தட்டு மக்கள் தான் எங்களுக்கு நிறைய கால் பண்றீங்க, நிறைய ஃபோன் பண்றீங்க. ஏன்னா எங்க பட்ஜெட்டுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கிடைச்சிடாதா, இல்லை பத்து லட்ச ரூபாயில லேண்டு கிடைச்சிடாதா அப்படின்னு நிறைய கால் பண்றீங்க. அந்த மாதிரி மக்களுக்கு தான் இந்த மாதிரி வீணை குடியேறதுக்கும் இந்த ஏரியா கண்டிப்பா செட் ஆகும். சோழாவரத்தை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான வளர்ச்சி. வெங்கடேஸ்வரா ஹாஸ்பிட்டல், வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி, அதே சமயம் ஃபியூச்சர்ல மெட்ரோ வர்றதுக்கான வேலைகளும் ஸ்டார்ட் பண்ண போறதாக அறிவிச்சிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. ஒரு சூப்பர் ஏரியால பாருங்க எவ்வளோ வீடுகள் இருக்குதுன்னு பாருங்க. அதே சமயம் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசலும் வந்துருச்சு, கோவில் இருக்குது, சர்ச் இருக்குது. இந்த ஏரியாவில் ஒரு வேகமான வளர்ச்சி உள்ள இந்த ஏரியாவில் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஏரியாவில் அறுநூறு சதுரடி வெறும் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு.